மூஸா(அலை) அவர்கள் சில பாடங்களை கற்பதற்காக யாரிடத்திற்கு சென்றார்கள்? ஏ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், பி ஹிலர் அலைஹிஸ்ஸலாம், சி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், டி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம்.
பி ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம்.
பி ஹிலர் அலைஹிஸ்ஸலாம். கன்ஃபார்ம், லாக் செய்யலாம். Computer lock the answer B Khizr அலைஹிஸ்ஸலாம். மூஸா(அலை) அவங்க ஹிலர் அலைஹிஸ்ஸலாம்ட்ட தான் சென்றார்கள் என்று சொல்லி சொல்றீங்க. படிச்சிருக்கிறீங்களா இந்த வரலாறு? என்ன படிச்சிருக்கிறீங்க?
மூஸா(அலை) அவங்க வந்து ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவரை விட வந்து மூஸா(அலை) அவங்களை விட ஞானமிக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து நான் போகணும் என்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்களோட மூஸா(அலை) அவங்களோட இருக்கிற ஒருத்தரையும் தான் கூட்டிக் கொண்டு போகிறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து மீன் உண்டு அவனை கையில் கொடுக்குறான். சொல்கிறான் வந்து இது நீங்கள் எங்கே மிஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் தேடக்கூடிய அந்த நபர் இருப்பார் அப்படி.
அப்ப அந்த நபர் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லி நீங்க கன்ஃபார்மா சொல்றீங்க, சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஷுவர். நீங்க சொன்ன மாதிரி மூஸா(அலை) அவருடைய சமுதாயத்துக்கு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்தில் அவருடைய தோழர் ஒருவர், அவருடைய ஒரு சஹாபி வந்து கேட்கின்றார் மூஸா(அலை) உங்களை விட அறிவு படைத்தவர் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிறத மூஸா(அலை) சொல்றாரு, இல்ல நான் தான், நான் அறிந்த விதத்தில் நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு. இதை அல்லாஹ் கண்டிக்கிறான். அதை எப்படி அவர் சொல்ல முடியும்? அப்படி அல்லாஹ் இடத்துல இருந்து வஹி வருதுன்ற அடிப்படையில சொல்லியிருப்பார். ஆனா அல்லாஹ் என்ன செய்கின்றான், இன்னொரு ஞானம் கொடுக்கப்பட்ட ஒருவர் இந்த காலத்துல இருந்து கொண்டு தான் இருக்கிறாரு. உடனே வந்து மூஸா(அலை) என்ன சொல்றாரு, நீங்க சொன்ன மாதிரி அல்லாஹ் எனக்கு அவர்கிட்ட போகணும், போயிட்டு பாடம் படிக்கணும் சொல்லி சொல்றாரு. அந்த நேரத்துல அல்லாஹ் வந்து மீனொண்டை எடுத்துட்டு போங்க, புதைக்கப்பட்ட மீன் எடுத்துட்டு போங்க, அந்த மீன் எந்த இடத்துல காணாம போமோ அந்த இடத்துல அவரை நீங்க பாப்பீங்க. இப்ப இவரும் போறாரு. போற நேரத்துல இவருடைய பணியாளரை கூப்பிட்டு போறாரு. கூட்டு போற நேரத்துல இவங்க வந்து கடல் வழியால போறாங்க. ஒரு இடத்துல ரெண்டு பேரும் மிஸ் ஆகுறாங்க. மிஸ் ஆகுற நேரத்துல இவருடைய மூசா ஒரு பக்கத்துல போயிறாரு, அவருடைய பணியாளர் ஒரு சைட்ல போற நேரத்துல அவருடைய கையில இருந்து அந்த மீன் வந்து தண்ணிய ஓட்டையாக்கி இது வந்து அப்படியே பாய்ஞ்சு அவர் தனியா ஒரு வழியில போகுது. இதை பார்த்து இவர் ஆச்சரியப்படுறாரு. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்லணும்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் தேடி போறாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் கண்ட பிறகு இவருக்கு மறக்கடிக்கப்படுது. ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. ஒரு கட்டத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, பசிக்குது, நாங்க சாப்பிடுவோம், ஒரே களைப்பா இருக்குது அப்படின்னு. சாப்பிடுறதுக்கு போற நேரத்துல இவர் சொல்றாரு, அந்த மீன் வந்து ஒரு இடத்துல மிஸ் ஆயிட்டு எனக்கு சொல்றதுக்கு சைத்தான் மறக்கடிச்சிட்டான். உடனே அந்த இடத்துக்கு போறாங்க. ஒரு மனிதர் இருக்கிறார் போர்வையை போத்தி. அந்த மனிதர் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லி நீங்க லாக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்க சொன்ன பதில் சரியான பதில், ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் தான் அந்த நபர். ஹிலர்னு சொல்லி அவருக்கு சொல்லக்கூடிய நேரத்துல இவருடைய பேர் வந்து அது இல்லை, இவர் ஒரு காய்ந்த ஒரு பொட்டல் பூமியில உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு. அல்லாஹ் வந்து இவருக்கு ஒரு அற்புதத்தை ஏற்படுத்துகின்றான். இவருடைய உட்கார்ந்த உடனே பின்னாடி வந்து அப்படியே பசுமையாக அந்த பூமி மாறுது. அதனாலதான் இவர் ஹலிர், ஹலிர்னு சொன்னால் பசுமை அடைந்தவர், பசுமையானவர்னு சொல்லி அர்த்தம். அதை கொண்டுதான் இவர் ஹலிர்னு சொல்லி பேர் வந்து எல்லாம் கூப்பிடப்பட்டது. இவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாரு. ஒரு மனிதர் வந்து போர்வை போத்தி கொண்டிருக்கிறாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் பேர் பேசுறாரு. இவர் கேட்கிறாரு, நீங்க யாரு? இவர் சொல்றாரு, நான் வந்து இந்த இந்த பனு இஸ்ராயலுடைய சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்ட தூதர், அல்லாஹ் வந்து ஏதோ உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்திருக்கிறானாம், இதை அறிந்து கொள்வதற்காக நான் வந்தேன். அப்ப இவர் சொல்றாரு வந்து, இல்ல உங்களுக்கு வந்து பொறுமை இருக்காது, அல்லாஹ் எனக்கு சொல்லி தந்ததை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் சொன்னால் உங்களுக்கு பொறுமை இருக்கணும் அப்படின்னு. இவர் சொல்றாரு, இன்ஷா அல்லாஹ் உங்க பொறுமையாளரா என்னை காண்பீங்க, என்னை எப்படியாவது கூட்டு போங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து கடல் வழி பாதையில நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு மரக்கலம் வருது. இவங்களை நிப்பாட்டி லிஃப்ட் கேட்கிறாங்க. அதுல இருக்கக்கூடியவர் காண்றாரு, அவரு ஹலிர் அலைஹிஸ்ஸலாம் ஏற்கனவே தெரியும். அவர் உடனே சொல்றாரு, நீ ஹலிர் தானே, சரி ஏறுங்க, காசு தேவையில்லைன்னு சொல்லி ஏத்திட்டு கூட்டு போறாங்க. போயிட்டு கொண்டு இருக்கிற நேரத்துல ரெண்டு பேரும் ஒரு சில பேச்சுவார்த்தை நடக்குது. ஒரு பறவை வருது, இதை பார்த்து பேசிக்கொண்டு சிட்டுக்குருவி ஒன்று வருது, இதை பார்த்து அல்லாஹ்வுடைய ஞானத்தை பத்தி எல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. பேசிக்கொண்டு இருந்த வாக்குல ஹலிர் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த மரக்கலையில ஓட்டை ஒன்று போட்டுறாரு. போட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்செட் ஆகுது, கோவப்படுறாரு. இவங்க உதவி செய்யறாங்க, அதுவும் ஃப்ரீயா கூட்டு போறாங்க, இப்படி செய்யக்கூடிய நேரத்துல இப்படி ஒன்று செய்யறாரு. உடனே இவர் கேட்கிறாரு, நீ என்ன இப்படி செய்றீங்க, ஓட்ட போட்டு கொண்டு இருக்கீங்க, இது ஒரு நியாயமா? இப்படி கேட்கிற நேரத்துல இவர் சொல்றாரு, பாத்தீங்களா நான் சொன்னேன் உங்களுக்கு பொறுமை இருக்காதுன்னு சொல்ற நேரத்துல இவர் சொல்றாரு, உண்மையில நான் மறந்துட்டேன், அல்லாஹ்வுக்காக என்னை மன்னிச்சுக்கோங்க, இனிமே நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்க மாட்டேன் சொல்லிட்டு சரின்னு சொல்லி போறாங்க. படகுல இறங்கி கொஞ்சம் தூரம் போற நேரத்துல சிறுவர்கள், ஒரு இளைஞர்கள் கொஞ்சம் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறுவனை இளைஞரை போயிட்டு கழுத்தை திருவி கொண்டுறாரு. அதை பார்த்தாவே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இன்னும் கொஞ்சம் அப்செட், என்னடா சும்மா இருந்த ஒரு இளைஞன் தானே. ஒரு உடனே கேட்கிறாரு, இந்த சிறுவனை நீங்க கொன்னீங்க, அவன் ஒன்றுமே செய்யலையே. அந்த நேரத்துல இவர் சொல்றாரு, பாத்தீங்களா நான் என்ன செஞ்சாலும் நீங்க கேள்வி கேட்டு கொண்டு இருக்கீங்க, உங்களுக்கு பொறுமை இல்லை. இவர் சொல்றாரு, அல்லாஹ்வுக்காக மன்னிச்சுக்கோங்க, இது கடைசி, மறுபடியும் உங்கள்ட்ட நான் ஏதாவது கேட்டால் அதுதான் எனக்கு கடைசி ஒரு இதா இருக்கும், மறுபடியும் அப்படி கேட்டால் நான் வந்து உங்களை பின்தொடர மாட்டேன், எனக்கு இந்த டைம் மட்டும் லாஸ்ட் சான்ஸ் ஒன்று தாங்கன்னு சொல்லி போறாங்க. அப்ப ஒரு ஊருக்கு போறாங்க. அந்த ஊருக்கு போயிட்டு சாப்பிடுறதுக்கெல்லாம் இது கேட்கறாங்க. அந்த காலத்துல நம்மள இந்த காலம் மாதிரி ஒரு ஹோட்டல் எல்லாம் எடுத்து இருக்க முடியாது. அந்த ஊர்வாசிகள் வந்து உதவி செஞ்சால்தான், சாப்பாடு கொடுத்தால்தான் அவர்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். இதே மாதிரி ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இல்ல. அப்ப அந்த ஊர்வாசிகள்கிட்ட போயிட்டு உதவி கேட்கிற நேரத்துல அவர்கள் யாருமே கொடுக்குறாங்க இல்ல, எல்லாம் மறுக்கிறாங்க. சரின்னு சொல்லி வந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு செவரை பாக்குறாரு. அந்த செவர் வந்து உடஞ்சி புழுகுறது கேக்குது. இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த போயிட்டு பாசுல பாக்குறாரு. அந்த செவரை நல்லா பசங்க எல்லாத்தையும் நிமிர்த்தி வச்சு கையை காட்டினோட நிமிருது, அப்படி நிமிர்த்தி வைக்கிறாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் கேட்கிறாங்க, அவங்க வந்து எங்களுக்கு உதவி தர செய்யல, சாப்பாடு கூட தராத ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு இப்படி உதவி செய்யறீங்களே, செஞ்சதுக்கு நீங்க சும்மா செய்யாம இதுக்காக எங்களுக்கு ஏதாவது தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாலே நல்லா இருக்குமே. உடனே இவர் சொல்றாரு, பாத்தீங்களா மூசா, உங்களுக்கு பொறுமை இல்ல, நான் எதை செஞ்சாலும் நீங்க கேள்வி கேட்டு கொண்டு இருக்கிறீங்க, இது எங்களை கடைசி மீட்டிங், இதுக்கான்ட்டு உங்களை கூட்டு போக முடியாது. இவரும் சரின்னு சொல்லிட்டு இதாகுறாரு. அப்ப ஹலிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஒரு 3 விஷயங்களை இவர் செஞ்சாரு. இந்த விஷயங்களை நான் ஏன் செஞ்சேன், ஏன் எனக்கு அல்லாஹ் அறிவித்து தந்த படியில தான் இவர் செய்யறாரு, ஏன் செஞ்சேன் என்று சொல்லி நான் சொல்லுறேன்னு சொல்லி இவர் சொல்றாரு. இந்த நான் ஒன்னாவது மரக்கலை ஒன்றுல போனோமே, இந்த மரக்கலை வந்து 2 ஏழைகளுக்கு சொந்தமான ஒரு மரக்கலை. இவர்கள் வந்து ஒரு இடத்தை சென்றடைய போறாங்க.
இந்த சென்றடையக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மன்னன் புதிய மரக்கலைகள் என்ன செய்வான்னு சொன்னா அந்த போட் வந்தா எடுத்து வச்சுக் கொள்வான், அவன் கைப்பற்றிக் கொள்வான். அப்ப இவர்கள் ஏழைகள், அதனால தான் என்ன செஞ்சேன், ஒரு சிறு ஓட்டையை போட்டு விட்டேன். இதை இவர்களுக்கு பொறவாய் பழுது பார்க்க முடியும். பழுது பார்க்காமல் இந்த நியூ புதிய ஒரு போட்டை வச்சிருந்தேன்னு சொன்னால் அவன் என்ன செஞ்சிருவான், இந்த போட்டே அவர்களுக்கு இல்லாமல் போயிடும். அதனாலதான் நான் இந்த ஓட்டையை போட்டுட்டேன். அதற்கு காரணத்தை சொல்றாங்க. ரெண்டாவது வந்து அந்த இளைஞனை நான் ஏன் கொண்டேன்னு சொல்றேன் அவர் சொல்றாரு, இவர் அல்லாஹ் வந்து ஏற்கனவே விதியில எப்படி இருக்குன்னு சொன்னா இவன் ஒரு இறை மறுப்பாளன், சரியான இறை மறுப்பு செய்யக்கூடிய ஒருத்தன் இவன். இவருடைய தாய் தந்தையர்கள் பெற்றோர்கள் அல்லாஹ்வை வணங்கி ஈமானுடன் இருக்கக்கூடியவர்கள். இந்த இளைஞன் பெரிய வயதை அடைந்த பிறகு இந்த தாய் தந்தையர்களை வந்து இறை மறுப்புக்கு மாற்றி விடுவான். இதை அல்லாஹ் அறிவித்து தந்ததுனால இவர் என்ன செய்யறான்னு சொன்னால் கொன்று விடுகின்றார். மூன்றாவதாக அந்த ஊருக்கு போனோம், அங்க சாப்பாடு தரல. அந்த செவத்தை நான் ஏன் சரி கட்டணும்னு சொன்னால் அது இரண்டு அனாதை பிள்ளைகளுக்கு சொந்தமான ஒரு புதையல் வந்து அந்த செவத்துக்கு கீழே இருக்குது. இது இப்போ உடஞ்சி புளிஞ்சுன்னு சொன்னா இந்த சிறு சிறு பிள்ளைகள் தானே, இந்த பிள்ளைகளுக்கு அந்த ஹக்கு போவாது. அவங்களோட வாப்பா வந்து புதைச்சி வச்சிருக்கிறாரு, இந்த ஹக்கு போவாது, அந்த ஊராட்கள் அதை எடுத்துருவாங்க. அதனாலதான் நான் அதை நிமிர்த்தி வச்சேன். பிறவாவி இவர்கள் பெரிய வயதை அடைந்த பிறகு அந்த புதையலை அவர்களுடைய வாப்பா புதைச்ச புதையலை எடுத்துக்கொள்வாங்க என்று சொல்லி இந்த மூன்று விஷயத்தை சொல்றாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் பொறுமையா இருந்தாருன்னு சொன்னா இன்னும் பல விஷயங்கள் எங்களுக்கு அறிஞ்சு கொள்ள முடிஞ்சுமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். பல பாடங்களை இந்த வரலாறு மூலமாக நமக்கு பெற முடியும். ஒருவரை விட இன்னொருவர் அறிந்தவராக தான் இருப்பாரு. உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு தெரியாத இன்னொரு விடயம் எனக்கு தெரிந்ததா இருக்கலாம். இதுல யாருமே 100% எல்லாத்தையும் அறிந்தவர் என்று சொல்லி உலகத்துல யாருமே இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனால் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு முறை காலணி தைக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்த்து சொல்றாரு, இவர் வந்து என்னுடைய குரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவருடைய சீடர்கள் கேட்கிறாங்க, நீங்களே ஒரு பெரிய குரு, நீங்களே பல பேருக்கு வந்து பாடம் கற்பிக்கக்கூடியவர், உங்களுக்கு இவர் குருவா அப்படின்னு சொல்லி கேட்கிற இடத்துல அவர் சொல்றாரு, எப்ப நாய் வயதுக்கு வரும்ன்றது எனக்கு தெரியாது. சாதாரணமா ஒண்ணு கடிக்கக்கூடிய நாய் எப்போ காலை தூக்கி ஒண்ணு கடிக்குமோ அப்ப அது பருவ வயதை அடைந்துட்டு என்ற அந்த அறிவை வந்து இவர் தான் எனக்கு கற்று தந்தார். அதுல இவர் எனக்கு ஆசிரியரா இருக்காரு. இப்படி எல்லாத்துக்கிட்டும் ஏதாவது ஒரு அறிவு இருந்து கொண்டுதான் இருக்கும். நான் தான் எல்லாம் தெரிஞ்சவன் சொல்லி இந்த உலகத்துல யாரும் இல்லை என்பதை இந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு மூலமா நமக்கு பார்க்க முடிகிறது. அதே போல ஒரு பாடம் நமக்கு தேவைன்னு சொன்னால் அதை எவ்வளவு தூரம் சரி, எப்படி கஷ்டப்பட்டு சரி நாங்கள் பெற வேண்டும். இதுதான் இஸ்லாம். கல்வி கற்பதுதான் இஸ்லாம் என்பதையும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல பார்க்க முடியும். அதே போல கல்வி கற்கின்ற நேரத்துல பொறுமை இருக்க வேண்டும் என்பதையும் இந்த வரலாறுல நமக்கு பார்க்க முடிகின்றது.